வடகிழக்கு பருவமழை தொடங்கியதன் காரணமாக தமிழகம் முழுவதும் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து திருத்தணியில் பெய்த கனமழையின் காரணமாக 100 ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி 30 லட்சம் ரூபாய் வரை நஷ்டமானதாக விவசாயிகள் வேதனையோடு தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, பள்ளிப்பட்டு, ஆர்கேபேட்டை போன்ற 3 தாலுகாவில் இருந்து 2 நாட்களாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் திருத்தணி நகராட்சியில் ஏரியிலிருந்து மழை தண்ணீர் சாலையில் செல்வதால் வாகனங்கள் சிக்கிக்கொள்வதும் வாடிக்கையாக வருகிறது. கால்வாயில் செல்ல தண்ணீர் போதுமான இடவசதியை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் செய்யாததால் மழைநீர் சாலைகளில் செல்கிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் திருத்தணி நகராட்சியில் புதூர் என்ற பகுதியில் ஏரியிலிருந்து வரும் உபரி நீர் செல்வதற்கு கால்வாய் பராமரிப்பு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஒழுங்காக செய்யாததால் இந்த பகுதியில் உள்ள 20 ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரில் முழுவதுமாக மூழ்கியதாகவும் இதனால் 10 லட்சம் ரூபாய் வரை நஷ்டமானதாகவும் விவசாயிகள் வேதனையோடு தெரிவிக்கின்றனர். இதேபோல் கனகமான்சத்திரம், பணப்பாக்கம், அருங்குளம், லட்சுமாபுரம் போன்ற பகுதிகளில் நெற்பயிர்கள் விவசாய நிலங்களை மழை தண்ணீரோடு சூழ்ந்து கொண்டதாலும் 20 லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் வேதனையோடு கூறுகின்றனர். நந்தி ஆற்று பகுதி, கொசஸ்தலை ஆற்று பகுதி மற்றும் ஏரிகள் உள்ள பகுதியில் இருந்து கால்வாய்கள் சரியான முறையில் தூர்வாரி ஆக்கிரமிப்புகளை அகற்றி பணி மேற்கொள்ளாத காரணத்தினாலும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அலட்சியமே இதற்கு முற்றிலும் காரணம் என்று விவசாயிகள் வேதனை கூறுகின்றனர். திருத்தணியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக மழைநீர் தேங்கியுள்ள விளையாட்டுத்திடல் பகுதி முழுவதுமாக இளைஞர்கள் விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. திருத்தணி நகராட்சியிலிருந்து ராணிப்பேட்டை மாவட்ட கீழாந்தூர் செல்லும் பகுதி ஏரி தண்ணீர் உபரி நீர் வெளியேறி நந்தி ஆற்றுக்கு செல்லும் பகுதியில் சாலையை கடந்து தண்ணீர் அதிகமாக சென்று கொண்டிருப்பதாகவும் இதனை சிறிது அச்சமின்றி ஆபத்து ஏற்படும் என்ற நிகழ்வும் இன்றி குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் வரை செல்ஃபி எடுத்தும் அந்த தண்ணீரில் நீந்தி கொண்டும் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனை தடுக்க வேண்டிய அந்த பகுதியில் இருக்க வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் தடுப்புகள் எதுவும் வைக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் உயிரிழப்புகள் ஏற்படும், விபரீத ஆபத்துகள் ஏற்படும். இதனால் முற்றிலுமாக அந்த தடுப்புகள் அமைக்க வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து திருத்தணி பகுதியில் தண்ணீர் மழைநீர் அதிகமாக தேங்கியுள்ள காரணத்தால் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் எனவும் காவல்துறையினர் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அறிவுரை கூறி வருகின்றனர்.